கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, தேவனுடைய அளவற்ற கிருபை உங்கள் மேல் நிரம்பி இருப்பதாக. தேவனுடைய வல்லமை என்ற தலைப்பில் உங்களோடு கூட பேச ஆசைப்படுகிறேன். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு தேக்க நிலையில எழும்ப முடியாதபடி உன் தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்தில், சபையில், ஊழியத்தில், உன் தரிசனத்தில் தேக்க நிலைமையோடு அடிமட்டத்தில் இருக்கிற உன்னை பார்த்து சொல்லுகிறார், எழும்பி வரத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை உனக்குள் வைத்திருக்கிறேன், சோர்ந்து போகாதே. அந்த வல்லமை உன்னை எழும்பு செய்யும், நிலைநிறுத்தும். உன் மூலமாய் கர்த்தர் அந்த வல்லமை கொடுத்து அநேக ஜனங்கள் எழும்ப முடியாத எழும்பத்தக்க கிருபையை வல்லமை வெளிப்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.